Audio Jungle. Audio Jungle.
தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வருக்கும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நீண்ட நாள் கோரிக்கை, பவானி நதியில கீழ்பவானி அணை கட்டப்பட்டது. எங்கெங்கேயோ போய் தண்ணி பாயுது. நாங்கள் பவானி நதிக்கரையில் இருக்கிறோம், பவானி நதி படுகையில் இருக்கிறோம். எங்களுக்கு நீரை பயன்படுத்துகிற உரிமை இருக்குது. நாங்கள் ஒரு மூவாயிரம் ஏக்கர் விவசாயம் பண்றோம். நீரேற்று பாசனம் நீண்ட காலமாக பண்ணிட்டு இருக்கிறோம். அனுமதி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது என்ன நியாயம்? எங்களுக்கு உரிமை இருக்குது. பவானி நதிக்கரையில் இருக்கிறோம், பவானி நதிப்படுகையில் இருக்கிறோம். எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது என்ன நியாயம்னு எங்களுக்கு புரியல. நீண்ட நாளாக கோரிக்கை வச்சு கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கின இது வரைக்கும் கிடைக்கல. எங்களுக்கு நியாயம் வேணும்னு தான் கேட்குறேங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பவானி நதி நீர்பிடிப்பு பகுதி, அதில் வந்து நீண்ட நாளாக ஒரு எட்நூறு ஏக்கரை விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு அஞ்சாறு வருஷமா தேக்கம், விவசாயம் பண்ண முடியல. ஆனா இந்த அஞ்சாறு வருஷமா விவசாயம் பண்ணாத விவசாயிகள்கிட்ட குத்தகை வசூல் பண்றாங்க. நான் நீண்ட நாளா பெட்டிஷன் போட்டுட்டு இருக்கிறேன், நடக்க மாட்டேங்குது. இது என்னங்க நியாயம்? குத்தகை செய்யாத விவசாயிகிட்ட குத்தகை வாங்குறது என்ன நியாயம்? எனக்கு புரியலைங்க இது.
கோரிக்கை வைங்கடா, கோரிக்கை வைங்க.
ஆ அந்த வச்சிருக்கிறேங்க. அந்த கோரிக்கையை வச்சு மனு கொடுத்து மனு கொடுத்து நடவடிக்கை இல்லாம இருக்குது ஒண்ணு. ரெண்டாவதுங்க, அதே படுகைக்கு அதே படுகைக்கு வருஷத்துக்கு ஒரு ஏக்கராவுக்கு பத்து பர்சன்ட் குத்தகை உயர்த்துறாங்க. விவசாய விவசாயத்தை விட்டு ஓடுற காலத்துல ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்ட் குத்தகை உயர்த்தினா விவசாயிகள் கட்ட முடியுமா? எனவே அதையே குறிக்கணும். எங்களுக்கு நியாயம் வேணும்னு கேட்கிறோம், உங்ககிட்ட எதிர்பார்க்கிறோம். இதெல்லாம் தேர்தல் கோரிக்கையாக உறுதியாக அறிவிப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.